காலைல பதினோரு மணிக்கு நான் பசங்களோட காசு தேட்டர் படம் பார்க்கலாம்னு வந்தேன். தீனா படம் பக்கத்திலே கில்லி பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்துல பசங்க எல்லாம் சேர்ந்து அவனுங்க கூட என்ஜாய்மெண்ட் பண்றதுக்காக கையில பைக் கீச்சன் வச்சிருந்தேன். அதை வச்சு நான் கிழிச்சிட்டேன். அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னிச்சிடுங்கப்பா, ஒரு ஆர்வத்துல பண்ணிட்ட அப்படின்னு கில்லி போஸ்டரை கிழிச்ச அஜித் ரசிகர் இப்ப தலை வணங்கி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மே ஃபர்ஸ்ட் அப்படின்னா அஜித்தோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரீ ரிலீஸ் ஆகுற படம் தான் இப்ப மோஸ்ட்லி செமையாவே போயிட்டு இருக்கு. புது படம்லாம் அவ்வளவா வாய்ப்பே இல்லாம தான் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில இருபது ஆண்டுகளுக்கு அப்புறமா கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகி பயங்கரமான வரவேற்பு இருந்தது மட்டும் இல்லாம வசூல் ரீதியாவும் பயங்கரமா அடிச்சு தூக்குனுச்சு. சோ அஜித்தோட பிறந்த நாள் அதுவுமா மங்காத்தா பில்லா தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா மங்காத்தா மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆகல. Because எதனாலன்னு பார்த்தா அதுக்கான பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சு, தேட்டருமே கிடைக்கல. சோ அதுக்கு மாறாக இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா தீனா படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியான படம் தான் தீனா. இந்த படத்துல அஜித் குமாரோட சேர்ந்து மலையாள நடிகர் சுரேஷ் கோபி இருப்பாரு, லைலா இருப்பாங்க. படம் வேற லெவலா இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா ஏ ஆர் முருகதாஸோட முதல் படம் இந்த படம் தான். அஜித்த தலை அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்தி கூச்செல்லாம் போட்டு அந்த இடத்தையே ஆரவாரம் பண்ணிட்டாங்க ரசிகர்கள். அவங்களோட ஆட்டப்பாட்டெல்லாம் பார்க்கும் பொழுது பயங்கர வைபாவே இருந்துச்சு. இப்படி இருக்க நிலையில அந்த தியேட்டருக்கு முன்னாடி இருந்த விஜயோட போஸ்டரை ஒருத்தர் கிழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோ பயங்கரமா சோசியல் மீடியால வைரல் ஆனுச்சு. முக்கியமா சொல்லணும்னா விஜய் ரசிகர்கள் எல்லாம் பயங்கர கோவத்தோட அஜித்தோட ஃபேனை திட்டி தீர்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அந்த பையனே இப்போ சாரி கேட்டு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காருன்னா, நான் காசி தியேட்டர்ல தீனா படம் பார்க்க தான் வந்தேன். அப்போ அங்கு கில்லி பேனர் இருந்துச்சு. என்னமோ தெரியல, ஒரு ஆர்வத்துல கையில இருந்த பைக் சாவியால அந்த பேனரை கிழிச்சிட்டேன். இதன் மூலமா அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்கள் எல்லாருக்குமே நான் மிகப்பெரிய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். இது போன்ற சம்பவத்துல இனி நான் ஈடுபடவே மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அஜித் ரசிகர் ஒரு வீடியோ ஒண்ணு பேசி வெளியிட்டிருக்க இந்த வீடியோ விஜய் ரசிகர்களால இன்னைக்கு பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கில்லி திரைப்படம் ஒரு பக்கம் பயங்கரமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலுமே ரோகிணி தேட்டருக்குள்ள கில்லி படம் ஓடி இருந்திருக்கு. அப்ப ரசிகர்கள் எல்லாருமே முக்கியமா அஜித் ரசிகர்கள் உள்ள பூந்து பயங்கரமா கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் பயங்கரமான மோதல் ஏற்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் cinema அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்கு தான். அப்படி இருக்க நிலையில இன்னைக்கான தலைமுறைகள் இந்த ஒரு விஷயத்தை ஏன் இவ்ளோ பெருசா எடுத்து ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கறதா தெரியல. இதெல்லாம் கேட்கும் பொழுது மனவேதனையா தான் இருக்கு. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு, இன்னும் இந்த பிரச்சனையை இவங்க முடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது மனவேதனையோட தான் இருக்கு. உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.